ஒல்லாந்து தமிழன் வலையொலியின் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். புத்தம் புது காலையில் மலர்களும் மகிழ்ந்து நிற்க, புல்வெளிகளும் நிமிர்ந்து பார்க்க, கதிரவன் ஒளியின் வரவேற்போடு விசுவா வசு என புத்தம் புது வருடமாய் புதிதாய் பிறந்ததப்பா. மங்களமாய் ஒளி வீசிட மணி ஒலி சத்தம் மந்திர ஒலி அதிர்வலை தந்திட, ஆலயத்தின் அருளின் ஆராதனையோடு புத்தம் புது வருடமாய் பிறந்ததப்பா. பொன்மணியாம் நெல்மணிகள் புதிதாக புதிரெடுத்து மண்ணினிலே மின்மினியாய் கொட்டி கிடக்குதப்பா. அனைவரும் ஒன்று கூடி ஒற்றுமையின் சின்னமாய் பண்பின் இலக்கணமாய் பாசத்தின் வடிவமாக பாரினிலே ஒன்று பட்டனர் என கும்மி அடித்திடுவோம். காரிருள் அகன்று உதய சூரியனின் ஒளி பரவி இல்லறத்தில் எல்லாரும் எல்லாம் பெற்றிட புதுமையாய் புது வருடம் புது வழி படைத்திடட்டும், புது வழி படைத்திடட்டும். வர்ணமது வண்ணமதில் உதிரத்தில் ஓடும் சிவப்பு நிறத்திலும் வானமே மக்கள் மனங்களென வானமது வண்ணம் வானத்தின் நீல நிறத்திலும் வர்ணமாய் பிறந்தது புது வருடம். கலைமகள் தனை கலை படைத்திடுவீர், கலை மகள் தனை கலை படைத்திடுவீர். ஒல்லாந்து தமிழன் வழியோடு கலைகள் தனை படைத்திடுவீர். அனைத்து எம் தமிழ் உறவுகளுக்கும் ஒல்லாந்து தமிழனின் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்வு கொள்கின்றோம். எங்கனம் ஒல்லாந்து தமிழன்.